எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் கரீம். நேற்றைய வீடியோவில் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த நாலு தமிழக இளைஞர்களை வந்து குவைத் நாட்டில் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அதோட விவரங்கள் அந்த வீடியோவில் பார்த்தோம். இன்றைய தகவல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குவைத் நாட்டில் உள்ள சிறைச்சாலையில் போய் அவங்கள சந்தித்து அவங்க சொன்ன விஷயத்தை இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். போய் கேட்கும் போது, விசாரிக்கும் போது என்னதான் நடந்தது அப்படின்னு கேட்கும்போது சிறையில் உள்ளவர்கள் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, வந்து ரெண்டரை மாதத்துக்கு மேலே நல்லபடியாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடலுக்கு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வர்றது நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது. இந்த போட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறவர் தான் அந்த மிசிறி நாட்டை சேர்ந்தவர், மசிரி. அவர் வந்து அப்பப்போ வருவார் போவார். இந்த மாதிரி இருக்கப்ப அன்றைய தினம் வந்து இவரும் கூட போயிருக்கிறாரு. கொஞ்சம் தூரத்தில் போனோன்னா அங்கேருந்து ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு பார்சல் வாங்கியிருக்கிறாங்க. வாங்கிட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்கும் போது இவங்களுக்கு என்ன இதெல்லாம் ஒன்றும் தெரியலை, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியலை என்ன அவர் வாங்கினாரு என்னன்னு. அதுக்கப்புறம் குவைத்து நாட்டை சேர்ந்த காவல்துறையினர் வந்து போட்டை நோக்கி வர்றப்போ அந்த மசிரி நாட்டை சேர்ந்தவர் வந்து அந்த பொருளை தூக்கி போட்டார். இவங்களுக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு தூக்கி போட்டாப்புல அப்படின்னு கிட்ட வந்தோடனே இவங்களெல்லாம் பிடிச்சிட்டு அந்த மசிரி நாட்டை சேர்ந்தவரை வந்து விசாரிக்கும் போது எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படி இப்படின்னு வந்து ஏதோ பேசியிருக்காப்புல. அப்போ வந்து பேச்சு வாக்கில் வந்து இவங்க தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காப்புல போல இருக்குது. அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க அவங்க. அப்போ அந்த காவல்துறையினரே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீ தான் பொய் சொல்கிற, நீ தான் பண்ணது அப்படின்னு சொல்லி பேசினதாக சிறைச்சாலையில் உள்ள அந்த நபர்கள் வந்து சொன்னதாக வந்து தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் தற்போதைய உள்ள நிலைமை. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன விஷயங்கள், எப்படியாவது எங்களை வந்து காப்பாற்றுங்க, எங்களுக்கு இதை பற்றின விவரம் ஒன்றுமே தெரியாது, முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நாங்கள் போயிருக்க மாட்டோம், எங்களுக்கு எதுவுமே சொல்லலை, அது இல்லாமல் மொழி தெரியாது, அவங்க வந்து அரபியில் பேசுனாங்க, என்ன பேசுனாங்க ஏது என்னங்கிறது ஒன்றும் புரியலை. அப்போ அந்த போலீஸ்காரர் வந்து பேசின வகையில் இவங்க புரிஞ்சுக்கிட்ட விஷயம், அவங்கெல்லாம் அவங்க மேலெல்லாம் தப்பு இல்லை, யாரும் இந்த நாலு தமிழர்கள் மேலெல்லாம் தப்பு இல்லை, நீ தான் தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு அங்கே பேசினதாகவும், காவல்துறையினர் வந்து அந்த துருக்கி நாட்டை சேர்ந்தவரை அடித்ததாகவும் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட நம்ம தமிழர்கள் சிறையிலிருந்து இவர்களிடம் சொன்னதாக இந்த தகவல் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதிலிருந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு என்ன விளங்குதுன்னா, இவங்களுக்கு என்னன்னே தெரியாது, அவங்க ஒன்றுமே தெரியாமல் இப்படி மாட்டிக்கிட்டாங்க. எப்படி இருந்தாலும் அரபு நாடுகளில் வந்து அந்த நபர்கள் வந்து குற்றம் கண்டிப்பாக செய்திருக்கிறார்கள் அப்படின்னா அதுக்குண்டான தண்டனை கிடைக்கும். அவர்கள் மேல் எந்த தவறும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து விடுதலை பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய முதலாளிக்கும் பேசியிருக்கிறாங்க குவைத்தில் உள்ள நபர்கள். அவர் சொன்ன பதிலும் இதுதான், இவர்கள் வந்து அப்பாவிகள், இவர் வந்து எந்த தப்பும் பண்ணலை, எனக்கு நல்லாவே தெரியும், நானும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன், ஒரு பத்து நாள் போகட்டும், வெயிட் பண்ணுங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் போய் சிறைச்சாலையில் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு அந்த அரபு முதலாளி சொன்னதாகவும் தகவல் கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அவங்களோட குடும்பத்தினரும் அவங்கனால முடிஞ்ச முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர்களை பார்த்து, வட்டாட்சியர்களை பார்த்து மனுக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் அவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சொந்த நாட்டுக்கு திரும்பணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாரும் வந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். அதே போல் நேற்றைய வீடியோ பதிவில் வந்து சில நபர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறையா பேர் வந்து வருத்தம் தெரிவித்தாங்க. சில நபர்கள் வந்து ரொம்ப ஒரு நக்கலாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு நபர் வந்து சொன்னார், நீ என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிற, நீ என்ன சிஐடியா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். நான் சிஐடியெல்லாம் இல்லை பிரதர், என்ன தகவல், அங்கே நடக்கக்கூடிய நிலை, அங்கே என்ன விஷயம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம நண்பர்களுக்கு தெரியணும். நான் பேசுகிற வீடியோனால அந்த சிறைச்சாலையில் கைது செய்து அடைக்கப்பட்ட நன் நபர்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வந்து அந்த வீடியோ பதிவாக நான் போட்டேன். யார் மூலியமாவது எப்படியாவது இந்த வீடியோ அவர்கள் கண் பார்வைக்கு கொண்டு செல்லும் அப்படின்ற ஒரே காரணம் தான். அப்புறம் இன்னொரு நபர் வந்து கேட்டிருந்தாரு, நீங்கள் இப்போ ஊரில் இருக்கிறீங்க, அதனால வந்து இதை பற்றி பேசி போடுறீங்க, இதுவே கத்தாரில் இருந்தால் பேசி போடுவீங்களா? நண்பர் வந்து எவ்வளோ நாளாக என்னை வந்து பின் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தெரில. என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு எனக்கு தெரியும், என்னை பற்றி தெரியும். எல்லா விஷயத்துக்கும் நான் எங்கே இருந்தாலும் வந்து வீடியோ பதிவாக போடுவேன். எல்லா நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள்லாம் பேசியும் நான் போடுவேன். அது கத்தரில் இருக்கும்போதும் நான் நிறையா பண்ணியிருக்கிறேன். சிரியாவில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி நடந்தப்போ அந்த வீடியோ போட்டு ஃபேஸ்புக்கால் டெலீட் பண்ணப்பட்டு என்னோடய ஃபேஸ்புக் வந்து பதினஞ்சு நாள் வந்து எந்த பதிவுமே போட முடியாமல் போச்சு. இப்போ ரீசெண்டாக கூட சமீபத்தில் பாலஸ்தீனில் நடக்கிற பிரச்சனைக்கு வீடியோ பதிவுகள் போட்டேன். அதுவும் வந்து ஃபேஸ்புக்கால் வந்து ரிமூவ் செய்யப்பட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து என்னால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி இலங்கையிலையும் நடக்கிற பிரச்சனைகள் வந்து நான் வீடியோ போட்டு வீடியோ பதிவாக பேசியிருக்கிறேன். எங்கே எந்த நாட்டில் வந்து எது நடந்தாலும் எனக்கு வந்து தகவல் கிடைத்தால் அது சம்மந்தமாக நான் வந்து வீடியோ தான் போட்டுட்ருக்கிறேன். அதனால் இங்கே இருந்தால் மட்டும்தான் இப்படி பண்ணுவேன், அங்கே இருந்தால் அப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறது நான் அப்படி யோசனை பண்ணலை. நீங்கள் எப்படி அந்த யோசனை பண்ணி கேட்டீங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் இன்னொரு நபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் தான் வந்து நல்ல சோசியல் மீடியாவில் சம்பாரிச்சிருப்பீங்கள்ல, நீங்கள் அந்த ஃபேமிலிக்கு வந்து கொடுக்க வேண்டியதான காசு அப்படின்னு. கண்டிப்பாக நான் வந்து உதவிகள் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன். இவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறையா நபர்களுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சில பதிவுகள் வந்து நான் போட மாட்டேன், சில பதிவுகள் மட்டும் நான் சோசியல் மீடியாவில் போடுவேன். அது எதுக்கு போடுறேன்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயம் பண்ணி போடும் போது நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க இதை பார்த்து அவங்க ஒரு அவங்களுக்கும் ஒரு மனசில் வந்து ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் ஏற்படும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த சில சில விஷயங்களும் உதவி பண்ணுறதையும் நான் வந்து நம்ம Kareemtime பேஜில் வந்து பதிவு பண்ணுறேன். அதனால் நீங்கள் வந்து வருத்தப்படணும்னு நான் சொல்லலை. ஆனால் வந்து ஒருத்தரை வந்து இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மாட்டியிருக்கிறாங்க. இதே உங்கள் சொந்தங்களோ இல்லை உங்களுக்கு நெருங்கியவர்களாக இருந்தால் அதுவும் இப்படி தான் நினைப்பீங்களா என்னன்னு தெரியலை. அது வந்து என்ன ஒரு மைண்டுன்னு எனக்கு புரியலை நிஜமாலே. இப்படி ஒரு சீரியஸான ஒரு விஷயம், அதில் வந்து உங்களுக்கு எப்படி அதில் எப்படிலாம் வந்து கமெண்ட் பண்ண தோணுதுன்னு எனக்கும் தெரியலை. பரவாயில்ல, நீங்கள் வருத்தப்படாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி வந்து இங்கே மட்டும் இல்லை வேறு எங்கேயுமே வந்து பண்ணாதீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சி சில விஷயங்களை புரிஞ்சு ஃபோன் பண்ணி அதுக்குன்னு டைம் எடுத்து எப்படி பேசணும் அப்படின்னு ரெடி பண்ணி அதை பேசி போடும்போது இப்படிப்பட்ட கமெண்ட்லாம் வந்து எனக்கு ஆனால் இதுலனால வந்து எந்த ஒரு இதுவும் எனக்கு தோணலை. ஜஸ்ட்டு சொல்கிறேன், இதே வேற ஒருத்தர் இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது அங்கே செய்யாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலையா பரவாயில்ல, அவர்கள் மீது எந்த தவறுதலும் இல்லைன்னு சொல்லி கூடிய விரைவில் வந்து விடுதலையாகி சொந்த நாட்டிற்கு வரணும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். நன்றி. மேலும் உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.